வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ரெண்டு பிரிஞ்சிருந்தாலுமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதாவுடன் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வைத்தார்களோ அவர்கள் அனைவருமே இந்தியா கூட்டணியினுடைய கருத்தை தான் அப்படியே சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறதுனால இனிமே சந்திரபாபு நாயுடோ, நிதிஷோ, ஷிண்டேவோ தனித்தனியா அவர்கள் பதவி கேட்கணும், முக்கியமான உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் கேட்பதை விட அவர்களுடைய அடிப்படை கொள்கைகள் எதையுமே நிறைவேற்ற விடாமல் மிகப்பெரிய முட்டுக்கட்டையா அவங்க இருக்க போறாங்கிறதுக்கான துவக்க புள்ளிய மகாராஷ்டிரால ஷிண்டே தொடங்கிட்டாரு. ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடுடைய மகன் தொடங்கிவிட்டார். ரெண்டுமே முக்கியமான விஷயங்கள், இரண்டுமே இந்தியா கூட்டணியினுடைய கோரிக்கை. ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் என்ன பேசுறாங்களோ அதே கோரிக்கையை, இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணியில் உள்ள இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், திமுக, காங்கிரஸ், முஸ்லீம் லீக் இப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் சேர்த்துக்கோங்க, அவங்களாம் என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதையே தான் தெலுங்கு தேசமும் வைக்கிறாங்க, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஷிண்டேவும் வைக்கிறாங்க. என்னன்னு கேக்குறீங்களா? மகாராஷ்டிராவில் நீட் தேர்வில் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. ஒரே பயிற்சி வகுப்பில் பயிர்ந்த 6 பேர் நல்ல மார்க் வாங்கியிருக்கிறாங்க. இதை தமிழ்நாடு எத்தனை ஆண்டு காலமாக சொல்கிறது? தமிழ்நாடு தொடர்ச்சியா சொல்லுது இல்லையா, நீட் ஒரு மோசடி, நீட் இனி வரக்கூடாது, நீட் மாநில சுயாட்சியை பறிக்குது, நீட் பணக்காரர்களுக்கானது, நீட் கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, நீட் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரானது, இப்படின்னு பல்வேறு விஷயங்களை அனிதாவை பலி காவு கொடுத்த நாம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மகாராஷ்டிரா பாஜகவின் கொள்கை பங்காளனாக இருக்கக்கூடிய இந்த சிவசேனாவில் இருந்து பிரிந்து இவர்களால் உருவி எடுக்கப்பட்ட ஷிண்டே ஆளுகின்ற அந்த மகாராஷ்டிரா மாநிலத்திலேயே இன்னைக்கு நீட் கூடாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. நீட்டு கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இத திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் சொன்னா இவங்க திராவிட கட்சி, பிரிவினவாத கட்சி, இந்தியாவே ஒரு போக்கில் போகிறது, தேசிய நீரோட்டத்தில் என்றும் திமுக இணையாது, திராவிட இயக்கம் இணையாது, இந்த பெரியாரிஸ்டுகள் இப்படிதான், தமிழ்நாடு இப்படித்தான் என்று சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சியான பங்காளி ஷிண்டே சொல்றாரு, நீட் ஏழைகளுக்கானது அல்ல, கிராமப்புற மாணவர்களுக்கானது அல்ல, அரசு பள்ளி மாணவர்களுக்கானது அல்ல, சில கோச்சிங் சென்டர்கள் கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த நீட். இது கண்டிப்பா தரமான கல்வி, தரமான மருத்துவத்தை தராதுன்னு யார் சொல்றானா? கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு சொல்லல, ஷிண்டே சொல்றாரு. உங்க ஷிண்டே சொல்றாரு. தாக்கரேவை உடைச்சிட்டு எப்படியாவது தனக்கு கைப்பாவையா இருக்கணும்னு நினைச்சு நீங்க உருவாக்குன பெப்பட் சிஎம் ஷிண்டே இன்னைக்கு உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, நீ கொண்டு வந்த நீட்டுங்க மகாராஷ்டிராக்குள்ள வரக்கூடாது அப்படின்ட்டாரு. அப்புறம் என்னங்க, மகாராஷ்டிராக்குள்ள பாஜக கூட்டணி இருக்கிற மாநிலத்திலேயே வரக்கூடாதுன்னா தமிழ்நாடு இனி அடுத்த கட்ட போராட்டத்தை வீரியமா எடுத்துடலாமா இல்லையா? அப்ப இது மோடிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. கிட்டத்தட்ட அவங்க கொள்கையை கழுத்து இறுக்கு பிடிச்சு கழுத்து நெரிக்கிற மாதிரி.
அவர்களால் எதையுமே அவர்களுடைய மாநில சுயாட்சியை அழித்து, மொழி வழி மாநிலங்களை அழித்து, தேசிய இனங்களை ஒடுக்கி, ஒரே மதம், ஒரே மொழி, ஒற்றை கலாச்சாரம், ஒரே தேர்வு, ஒரே தேர்தல்னு என்னென்னமோ கனவு கண்டு இப்ப மகாராஷ்டிரா மாநிலத்துக்குள்ள இந்த எக்ஸாம வச்சுக்கலாமா சார் அப்படின்னு தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு பொம்மை அரசாக இவர்கள் எள்ளி நகையாடிய உருவாக்கிய ஷிண்டேவினுடைய பெர்மிஷன் இல்லாம இனிமே இவங்க நீட்டை பத்தி பேச முடியாது. பேசுவது திமுகவோ இடதுசாரிகளே அல்ல, அவங்க கூட்டணி கட்சியான ஷிண்டே. ஷிண்டே கிட்டையும் எம்பிக்கள் இருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. சோ நீட்டுக்கு பிரியங்கா காந்தி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, ராகுல் காந்தி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கிறது முக்கியம் இல்ல. பாஜக கூட்டணி கட்சியில் இன்று வரை தொடர்கின்ற, இன்னும் சரியான வார்த்தையை போடுவோமே, மோடி நம்பிக்கிட்டு இருக்கிற, மோடி கையை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற, எங்கேயும் போயிடாதீங்கன்னு இங்கிட்டு இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படி ஒரு நபர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஷிண்டே சொல்லியிருக்கிறார். அவருடைய அந்த கட்சி, இவர்கள் உருவாக்கின அந்த பொம்மை சிவசேனா கட்சி சொல்லிருச்சு, இவர்கள் உருவாக்கின பொம்மை முதலமைச்சர் சொல்லிட்டாங்க, ஹலோ நீட்டெல்லாம் இங்க வரக்கூடாதுன்னு. சோ யார் உருவாக்குனா? நீங்க உருவாக்குனாலே இன்னைக்கு உங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ ஆட்சி உங்ககிட்ட தான். படையப்பா ரஜினிகாந்த் ஜோக்கு தான், மாப்பிள்ளை இவர் தான், அவர் போட்டிருக்க சட்டை என்னதான். நீங்க கடைசி வரை செந்தில் மாதிரி தான் நீங்க இருக்கணும். செந்தில் மாதிரி கடைசி வரை நீங்க மாப்பிள்ளை தான். ஆனா தோரண ஸ்டைல்லாம் என்னைக்கும் ரஜினிகாந்துக்கு தான். அது மாதிரி இப்போதைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது செந்தில் மாதிரி இருக்கு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி எந்த கூட்டணி இருக்கு? இந்தியா கூட்டணி இருக்கு. அதைத்தான் இந்த ஷிண்டேவுடைய நிகழ்வு நமக்கு உடனே காமிக்குது. பதவி ஏற்க போறாங்க, பதவி ஏற்க முடியல, இன்னும் நாள் இருக்கு, அதுக்கு இன்னும் ஒரு நாள் கூட இல்லாத நிலையில் உடனே இதை செய்யாத, நீட்டை கொண்டு வராத, புதிய கல்வியை கொண்டு வராதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா அழுத்தம் அவர்களுக்கு உள்ளிருந்து வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இனி அவர்களால் எந்த அடக்குமுறை ஏகாதிபத்திய விஷயங்களையும் செய்ய முடியாம கையை கட்டி வாயை புத்தி இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் சென்று விட்டார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல ஆரம்ப சுள்ளியாக அமைந்திருக்கிறது. அடுத்து இதோட இல்ல, அடுத்து முக்கியமான நபர் யாரு? சந்திரபாபு நாயுடு அவர்கள். சந்திரபாபு நாயுடுவினுடைய மகன் இன்னைக்கு ஒன்னு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இஸ்லாமியர்களை அப்பீஸ்மெண்ட் பண்றதுக்காக இடஒதுக்கீடு இல்ல, ஆந்திராவில் கால் நூற்றாண்டு காலமாக இடஒதுக்கீடு இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு இருக்கிறது, இஸ்லாமிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது காலத்தின் தேவை. சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்டா இருக்கிறாங்க, தனிநபர் வருமானத்தில் ரொம்ப கீழே இருக்கிறாங்க. ஆகவே இஸ்லாமியர்களுக்கான தனி இடஒதுக்கீடில் எல்லளவு மாற்றம் இல்லை என்று யார் சொல்லியிருக்கிறார்? எந்த நாயுடுவை நம்பி மோடி இருக்கிறாரோ அந்த நாயுடுவின் மகன் இன்று சொல்லியிருக்காரு அழுத்தம் திருத்தமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடியே பிஜேபியே பார்த்து இருந்துக்க, முஸ்லிம்கள் விஷயத்துல நீ தலையிட்டு பேசுறது, முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று பேசுவதெல்லாம் நிறுத்திக்கோ, இங்க நடக்காது பப்பு என்று சொல்லி இருக்கிறார். அப்ப அவர் கூட்டணி கட்சியான ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் யாரை நம்பி இருக்கிறாரோ அவர்களே முஸ்லிம்களுக்கு ஆதரவா இருந்துட்டு பாஜகவின் அடிநாத கொள்கைக்கு எதிராக இருக்கிறார்கள். அதை வெளிப்படையாக அவங்க காமிச்சுக்கிறாங்க. ஷிண்டேவும் வெளிப்படையா மோடிக்கு நான் எதிராக இருக்கேங்கிறத அறிவிச்சிட்டாரு. தெலுங்கு தேசமும் நாங்க மோடியினுடைய அடிப்படை கொள்கைகளுக்கு எதிராக, பாஜகவின் இந்துத்துவ கொள்கைகளுக்கு எதிராக இருக்கிறோம், எங்களை மீறி இந்துத்துவ கொள்கையை கொண்டு வர முடியாது, எங்களை மீறி மாநில சுயாட்சியை இவங்க தந்துவிட முடியாது, எங்களை மீறி நீட்டை திணித்து விட முடியாது, எங்களை மீறி இவர்கள் மதவாத கொள்கையை திணித்து விட முடியாது என்பதைத்தான் இந்த இரண்டு பேருடைய சம்பவம் இன்னைக்கு உணர்த்தி இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல் நகர்வு. ஆட்சியே இன்னும் அமைக்கல, இன்னும் முதலமைச்சராகவே ஆகல, இன்னும் பிரதமராகவே ஆகல, இன்னும் மத்திய அமைச்சர் எல்லாம் முடிவு செய்யல, இன்னும் சீட்டிலே உட்காரல. அதுக்கு முன்னாடி இத்தனை கன்னி வெடியா? இத்தனை சீட்டை உட்காரதுக்கு முன்னாடி இத்தனை கன்னி வெடியா வைப்பீங்க, ஈவிரக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் பதவியேற்பதற்கு முன்பே அவருடைய கொள்கைகள் எதையும் நிறைவேற்ற முடியாது என்று அவரது கூட்டணி கட்சிகள் மிரட்டுகின்றன. கூட்டணி கட்சிகள் என்று சொல்வதை விட இவர் நம்பி இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் அவரை மிரட்டி கொண்டிருக்கின்றன என்பது மிக மிக ஒரு ஆறுதலான விஷயம். இப்படித்தான் இவர் ஃபுல்லா ஓட்ட போறாரா? இதே மாதிரி ஓராண்டா, ஈராண்டா, மூன்றாண்டா, நான்காண்டா, ஐந்தாண்டா, 5 வருஷம் இப்படியே ஓட்டிடுவாரா? ஒவ்வொரு நாளும் என்ன கண்ணி வெடி வைக்க போறாங்களோ கூட்டணி கட்சி, ஐயோ என்ன மந்திரி பதவி மாத்த போறாங்களோ, ஆந்திரால என்ன போராட்டம் வெடிக்க போகுதோ, மகாராஷ்டிரால யார் பிச்சுட்டு போக போறாங்களோங்கிற அச்சத்துடன் தான் ஒவ்வொரு நாளும் நகரப் போகிறார் என்பதுக்கு இது ரெண்டு விஷயங்கள். ஆனால் இவர்கள் மோடிக்கு எதிராக எழுப்புகின்ற இந்த கழக குரல் சமூக நீதிக்கு ஆதரவாகவும் மாநில உணர்வுகளுக்கு ஆதரவாகவும் கல்விக் கொள்கை, ஏழை எளியவர்களுக்கான கல்விக் கொள்கைக்கு ஆதரவாகவும் இருப்பதை நினைக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கிறது. குரல் கொடுப்போர் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்லாம இருக்கலாம், ஆனால் அவர் பேசுகின்ற சமூக நீதி தமிழ்நாட்டுக்கு நெருக்கமானது. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர் ஆந்திராவில் இருக்கலாம், இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டி தமிழனும் அலங்காநல்லூர் தமிழனும் அதை வரவேற்பான் மகிழ்ச்சியா. இதுதான்டா எங்க திராவிட கொள்கை, இதுதான்டா எங்க சமூக நீதி அப்படின்னு தமிழ்நாட்டுக்காரன் மகிழ்ச்சி அடைகிறான். தமிழ்நாட்டை சேர்ந்த 40ல ஒருத்தர் கூட அங்க மந்திரியாக முடியாது. பரவாயில்ல, இருக்கட்டும், பதவியை அதிகார அரசியலை தூக்கி எறிங்க. தமிழர்களுடைய அரசியல், தந்தை பெரியாருடைய அரசியல், இந்த மண்ணின் சுயமரியாதை நீதி கட்சி காலத்திலிருந்து தொடர்கின்ற சுயமரியாதை அரசியலை தமிழன் அதிகாரத்தில் பங்கேற்கவில்லை என்றாலும் தமிழ்நாடு போட்ட விதை தெலுங்கிலும் தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் மகாராஷ்டிராவிலும் எதிரொலிக்குது. அது பிரதமர் என்ற பேரில் உட்கார்ந்து இருந்தாலும் மோடியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பெரியாரின் கொள்கையைத்தான், தமிழ்நாட்டின் கொள்கையைத்தான், சமூக நீதி கருத்தியலைத்தான் நீங்கள் நிறைவேற்றியாக வேண்டும். அப்படி ஒரு நிலைக்கு உங்க கூட்டணி கட்சியான ஷிண்டேவும் சந்திரபாபு நாயுடு உங்களை ஆக்கிட்டாங்க. அடுத்த வெயிட்டிங் இருக்கு. என்ன இது இதோட முடிகிற விஷயமா? நிதிஷ்குமார் சாதிவாரி கணக்கெடுப்புல உறுதியாக இருக்கிறார். நீதி கட்சியினுடைய அடிநாத கொள்கை வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, சாதிவாரி இடஒதுக்கீடு. இது நீதி கட்சி காலத்துல முத்தையா முதலியார் போட்ட ஜீவோ, அது சுதந்திர இந்தியாவில எடுத்துட்டீங்க நீங்க.
அந்த வகுப்பாரி உரிமை, இன்று பெரியார் எழுப்பிய உரிமை, நீதி கட்சி போட்ட அந்த உரிமை இன்று பீகாரில் எழுப்புகிறார்கள். யார் அந்த பீகாரி என்றால் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பீகாரி எழுப்புகிறார். உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. மோடி அவர்களே, தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னீங்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா சாதி உணர்வு வளர்ந்துரும், சாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் தான் பார்க்கணும்னு உங்களுடைய இந்துத்துவ கொள்கையை பரப்புனீங்களே, சாதியே இல்லைன்னு சொன்னீங்களே, சாதிவாரி இடஒதுக்கீடுலாம் கொடுக்க மாட்டேன், அப்படி கொடுத்தாதான் சாதி வளரும்னு ஒரு வித்தியாசமான விஞ்ஞான அறிவியலோட பேசுனீங்களே, இப்போது உங்களால் இப்படி பேச முடியுமா? இதை திமுகவோ திகாவோ பாமகவோ இடதுசாரிகளோ சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னா நீங்க வகுப்புவாதம் பேசுறீங்க, அது இதுன்னு சும்மா கணக்கு காமிச்சு அப்படி திசை திருப்பி விட்டுறலாம். இப்ப பீகார் நிதிஷ்குமார் கேட்கிறாரே சாதிவாரி இடஒதுக்கீடு உங்களால் எடுத்தே ஆகணும்னு, இதை உங்களால் தடுக்க முடியுமா? சீட்டுல உட்காரவே இல்லை, இத்தனை கன்னி வெடியா அப்படின்னு நீங்க புலம்புவது தெரியுது. ஆனால் இந்த கன்னி வெடிகள் வெடித்தால் சமூக நீதி பிரளயம் வெடிக்கும், ஒரு சமத்துவ சமுதாயம் அமையும் என்றால் இப்படிப்பட்ட அரசு, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் ஒரு கூட்டணி அரசு இந்தியா மாதிரி ஒரு துணை கண்டத்துக்கு அமையணும். அப்போதுதான் எல்லா மொழி பேசுகிற மக்களுக்கும் எல்லா மதத்தை பின்பற்றுகிற மக்களுக்கும் பல்வேறு வடிவங்களில் வேறுபட்ட சிந்தனையாளர்களாக வேறுபட்ட பண்பாடு உடையவர்களாக இருக்கின்ற இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இப்படித்தான் இருக்கணும். யாரோ ஒரு குஜராத்தியும் யாரோ ஒரு நாக்பூர்காரரும் யாரோ ஒரு RSS காரரும் தன்னுடைய ஒற்றை சர்வாதிகார நாசிச போக்கை இனி நிறைவேற்ற முடியாது. அதற்கு கேட்டு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளேயே எண்டு கார்டு போட்டாரு ஷிண்டேவும் சந்திரபாபு நாயுடு பையனும். இன்னும் போக போக எதையெல்லாம் அவங்க பார்க்க போறாங்களோ, எதுவாக இருந்தாலும் அது சமத்துவத்திற்கான விடியலாக இருக்கும். சமூக நீதி சிந்தனை கொண்ட ஒரு விஷயங்களை இனி அவர் விரும்பியும் விரும்பாமலே அவர் செய்ய போறார். ஏதாவது இப்ப படத்துல வில்லன் கெட்டதா செஞ்சுட்டு வருவான், கடைசியில ஹீரோ வந்து வில்லனுடைய பலவீனத்தை ஏதோ தெரிஞ்சு வச்சுட்டு பின்னாடி கத்தி வச்சுட்டு ஒவ்வொன்றா மக்களுக்கு நல்லது செய்வான். வில்லனுக்கு உடன்பாடு இல்லைனாலும் தான் பணத்தெல்லாம் எடுத்து ஏழைகளுக்கு செய்யற மாதிரி நிறைய படங்களை பார்த்திருப்பீங்க. அந்த நிலையில் தான் மோடி இருக்கிறார். மோடிக்கு சமூக நீதியில் உடன்பாடு இல்லை, மோடிக்கு இஸ்லாமிய இடஒதுக்கீடில் உடன்பாடு இல்லை, மோடிக்கு நீட்டு எதிர்ப்பில் உடன்பாடு இல்லை, மோடிக்கு புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பில் உடன்பாடு இல்லை. ஆனா இதையெல்லாம் நீங்க செஞ்சுதான் ஆகணும். அப்படிப்பட்ட நிலையில் நீங்க இருக்கிறீங்க. இந்தியா போன்ற நாட்டிற்கு இப்படித்தான் அரசு அமையணும். இந்த மாதிரி ஒரு கூட்டணி அரசு தான் தொடர்ந்து இருக்கணும். அப்போதான் யார் கையிலையும் இந்த நாடு சிக்காது. எளியவர்களுக்கான அரசாக, எல்லா மொழி பேசுகிற மக்களுக்கான அரசாக இது அமையும். அதற்கு ஒரு தொடக்கமாக ஷிண்டேவும் சந்திரபாபு நாயுடு பையனும் கலகக்குரல் எழுப்பியிருக்கிறார்கள், போர்க்கொடி எழுப்பியிருக்கிறார்கள். நல்லதே விளையும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. இன்னும் போக போக இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான திருப்பங்கள், மாற்றங்கள் வரும்னே நம்ம எதிர்பார்க்கலாம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு பிரிவுகளில் விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.